Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த தமிழ் மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதம் ஏழாவது மாதமான ஐப்பசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஐப்பசி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த ஐப்பசி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்து எட்டாவது தமிழ் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய எட்டாவது தமிழ் மாதம் என்ன மாதம்னா கார்த்திகை மாதம். ஸோ கார்த்திகை மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கன்னி ராசிக்கு பார்க்க போகிறோம். தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்த கன்னி ராசிக்காரங்க அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2025 ஆண்டுடைய கார்த்திகை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். உங்களுக்கான மாத ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கார்த்திகை மாதம் என்னைக்கு பிறக்க போகுதுன்னா நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிறக்க போகுது. ஆக்சுவலி கடவுளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திசை திரும்புகிற மாதிரி சொர்க்கம் நமக்கு கிடைக்க போகுது. நவம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு நமக்கு நரக வாழ்க்கை முடிய போகுது. ஸோ கார்த்திகை மாதத்தில் ஏன்னா விருச்சக ராசியில் சூரியன் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். அதனால் நிறைய மாற்றங்கள் வந்து கிரகநிலைகளில் ஏற்படும். அதனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு தலையெழுத்து மாறும், அது நீங்கள் எப்படி வந்து மேனேஜ் பண்ணி அதை நீங்கள் கரெக்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிற டீட்டெயிலை எல்லாமே இந்த மாத ராசி பலனில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகள் இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத விவரமாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராசியிலேயே உங்களுக்கு கேது சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய புதன், சுகஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாரிடமும் சமமாக பழகக்கூடிய குணம் கொண்டவங்க தான் கன்னிராசி அன்பர்கள். நீங்கள் பிறவிலே இந்த குணம் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீங்க. அதற்குண்டான எல்லா சாத்தியக்கூறுமே இருக்குது. பணவரவு மெயினாக திருப்திகரமாக இருக்கும். மனதில் கூட ஏதேனும் டென்ஷன்கள் உண்டாகிறத கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்குங்க.
உடற் சோர்வுகள் வரலாம். முயற்சிகள் செய்ய செய்யதான் சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் புதிய முயற்சிகள் எது வேணாலும் செய்யுங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் அவர்களால் நன்மை உண்டாகும். ஸோ அந்த மாதிரி அறிமுகங்களை ஏற்றுக்குங்க. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனம் தேவை. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் வந்து குவியும். ஸோ வெற்றிகள் குவிய கார்த்திகை மாதம் நான் சொன்ன விஷயங்களில் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அது தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் கார்த்திகை மாதம் நீங்கும். சாதுரியமான பேச்சுவார்த்தை நீங்கள் தொழில் வியாபாரத்தில் பேச பேச வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். வியாபார விருத்திக்கு கை கொடுக்க உங்கள் பேச்சு திறமை மட்டும்தான் உங்களுக்கு வேண்டும். அதனால் பேச்சு திறமையை நல்லா வளர்த்துக்குங்க, நிறைய பேசுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். அலுவலக தொடர்பாக அலைய நேரிடும் போது கொஞ்சம் பொறுமையை இழக்காதீங்க. ஏன்னா நமக்கு இவ்வளோ அலைச்சல் வருது அப்படின்ட்டு டென்ஷன் ஆகாதீங்க. பொறுமையாக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுங்கள். கிரகங்கள் உங்களுக்கு உத்தியோகத்தில் அலைச்சலை கொடுக்கணுங்கிறது விதி. அதனால் கார்த்திகை மாதம் அலைச்சல் வந்தே தீரும். அதை நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ அலைச்சல் வரும்போது அந்த அலைச்சலை எப்படியெல்லாம் மேனேஜ் பண்ணுமோ அந்த மாதிரி மேனேஜ் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாமே கார்த்திகை மாதம் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே நிறைய விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உங்களுக்கு பெருமளவு உண்டாகும். பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவது கண்டிப்பாக இருக்குது. உறவினர்களுடைய வருகை வேற இருக்குது. அதனால் ஒரு பக்கம் மகிழ்ச்சி வந்து குடும்பத்தில் ஏற்படும் என்று கார்த்திகை மாதம் சொல்லலாம். அப்புறம் ஸ்பெஷலாக பெண்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சிறப்பாக செய்து முடிக்க வாய்ப்பு இருக்குது. பணவரவு கூட உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இருக்குது. சாதுரியமான பேச்சு மட்டும் முக்கியம். அதுதான் வெற்றிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மாணவர்களுக்கு கூட இந்த கார்த்திகை மாதம் பாடங்களை நன்கு படித்து நல்ல முயற்சி பண்ணிங்கன்னா மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாக முடியும். திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். அதனால் திறமையான செயல்பாடுகளை கொண்டு வாங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையும் கார்த்திகை மாதம் மிஸ் பண்ணக்கூடாது. சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ எல்லா வாய்ப்பையுமே கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். அப்படி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா தான் அந்த வாய்ப்புனால் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது சொல்லப்படுது.
அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நிறைய இடையூறுகள் வரக்கூடிய மாதிரி சூழ்நிலை இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்க இப்போ தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எலெக்ஷன் டைம் வேறு நெருங்கிட்டு இருக்கு. இந்த டைமில் உங்கள் ராசிக்கு கொஞ்சம் கார்த்திகை மாதம் சூழ்நிலை சரியில்லை. அதனால் யாரையும் அவசரப்பட்டு நம்ப வேண்டாம். யார்கிட்டேயும் எந்த ஒரு விஷயங்களையும் இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்ல வேண்டாம். மெயினாக ரகசியங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இது அரசியலில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் கார்த்திகை மாதம் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சிறப்பு பலன்கள் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கன்னிராசி உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் உறவினர்கள் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரும். முக்கியமாக பயணமும் முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பும் உண்டாகும். அது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும். சிலர்லாம் கூட்டு முயற்சியில் லாபம் தேடலாம். சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கலாம். இதெல்லாம் உத்தரத்தில் பிறந்தவங்க நீங்கள் ட்ரை பண்ணலாங்கிறது இந்த கார்த்திகை மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு கார்த்திகை மாதம் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடைய முடியும். சேமிப்பு கூட அடையலாம். உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையாக பலனை திருப்தியை தரும். எதிர்பார்ப்பை இடையூறு ஒரு புறம் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையால் தைரியத்தால் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய கார்த்திகை மாதம் கடமைகளை காப்பாற்றணும். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவு அல்லது வீண் விரய செலவு தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமய விரக்தி ஏற்படும். ஜாதக தசபுத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால் மனதில் ஆறுதல் நம்பிக்கை உண்டாகும். தொழில் வியாபார உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்காது. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் நட்சத்திரத்துங்களுக்கு ஏற்பவும் சொல்லிட்டேன், சொன்னதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்ட அதிகளவு மழை பொழியக்கூடிய கார்காலம் ஆகும். காந்தல் பூக்கள் அதிகம் மலரக்கூடிய மாதம். அதனால் இம்மாதம் தெய்வ மாதம் என பெயர் பெற்றிருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் ஸ்பெஷலாக நீங்கள் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்குழந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கும். அப்புறம் விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இம்மாதத்தில் மனசேர்க்கை, உடல் சேர்க்கை, கற்பதானம் ஆகிய இவற்றில் பிரச்சனைகள் வராது.
எனவே கார்த்திகை மாதத்தில் திருமணம் செய்து கொள்ளலாம் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடணும். அதனால் சகல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய புண்ணிய பலனை வீட்டிலிருந்தே அடையலாம். அப்புறம் மெயினாக விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்யணும். அதனால் தேவர்கள் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைய முடியும். அதே போல் கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒவ்வொரு துளசி இலைகளும் ஒவ்வொரு அஸ்வமேத யோகம் செய்த பலனை அடைய முடியும். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்யணும். அதனால் பிரம்மகத்தி முதலான தோஷங்கள்லேருந்து விடுபட முடியும். ஸோ இதெல்லாம் கட்டாயமாக கார்த்திகை மாதத்தில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய பரிகாரங்கள். ஸோ இதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.